குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chanakya இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களும் மாவட்டத்தினுடைய பொருளாளர் மற்றும் அனைத்து மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறார்கள். நம்முடைய தமிழகத்தில் குறிப்பாக திருச்சி டெல்டா மாவட்டங்களில் மிக மிக மோசமான அளவில் இந்த நெல் ப்ரொக்யூர்மெண்ட் மிக மோசமான அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தொடர்ந்து 4.5 வருடங்களாக தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததிலிருந்து இந்த நெல் கொள்முதல் குறித்து 4.5 வருடங்களாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நெல் கொள்முதலை முறையாக செய்ய வேண்டும், நிறைய நெல் வீணடிக்கப்படுகிறது என்பதையெல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த 4.5 வருடங்களில் 3.75 லட்சம் மெட்ரிக் டன் நெல் வீணடிக்கப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தினால். இது கிட்டத்தட்ட 500 கோடிக்கும் மேலான நெல் இதுவரையிலும் இங்கே இந்த வருடமே வீணடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நாளைக்கு 2000 பேக் செய்ய வேண்டிய இடத்துல இவங்க ஒரு 600லேருந்து 700 பேக் கூட மூட்டை கூட நெல்லை செய்ய அந்த ப்ரொக்யூர் பண்ண முடியல. 700 மூட்டை கூட இவங்களால் கொள்முதல் செய்ய முடியவில்லை என்றால் இந்த அரசாங்கம் இருந்து என்ன பயன்? இது விவசாய விரோத அரசாங்கமாகத்தான் நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஒரு மூட்டைக்கு 40 ரூபாய், ஒரு பக்கம் டாஸ்மாக் பாட்டிலுக்கு 10 ரூபாய், இந்த பக்கம் அதாவது டாஸ்மாக் பாட்டில் வித்தா 10 ரூபாய், இங்க கொள்முதல் செஞ்சா வாங்கினா மக்கள்கிட்ட இருந்து வாங்கினா 40 ரூபாய், மக்களிடம் விற்றால் 10 ரூபாய், மக்களிடம் வாங்கினால் 40 ரூபாய்னு வாங்குவது விற்பது என்று எல்லாவற்றிலும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற ஒரு திராவிட மாடல் திமுக அரசு. இது உடனடியாக வீட்டுக்கு போக வேண்டிய அரசு. ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு அப்படி செய்து விட்டது, மத்திய அரசு இப்படி செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிற முதல்வர் இது குறித்து வாய்மூடி மௌனமாக இருப்பதன் மர்மம் என்னவென்றால் 40 ரூபாய்.
மத்திய அரசு இந்த நெல் கொள்முதலுக்காக இந்த நெல்லை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து அதை பாதுகாக்கக்கூடிய வகையில் மிக அதிகமான நிதியினை வழங்கி கொண்டிருக்கிறது. உணவு பாதுகாப்பின் மூலமாகவும் இந்த உணவை எப்படி சேமிப்பது, நெல்லை எப்படி சேமிப்பது, எப்படி கொள்முதல் செய்வது என்பதில் எல்லாத்துக்கும் மத்திய அரசு பணம் கொடுக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை பெருக்குவதற்கு பணம் அளித்தும் கூட, நிதி அளித்தும் கூட அதை முறையாக செய்ய தவறி இருக்கிறது இந்த தமிழக திராவிட மாடல் திமுக அரசு. இதுல பெருமை வேறு பெற்றுக் கொள்கிறார்கள். 4.5 வருடங்களாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? இன்னைக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சொல்றாரு, ஏற்கனவே அதிமுக அரசுல இப்படிதானே இருந்துச்சு அப்படின்னா, அது எப்படி அதிமுக அரசுல இப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியும்? நீங்கள் என்ன சொன்னீர்கள், என்ன செய்திருக்கிறீர்கள்? நீங்கள் சொன்னதையும் செய்யவில்லை, சொல்லாததையும் செய்யவில்லை. வருமுன் காப்போம் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் வந்த பின் பார்க்கிற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்கிறதே தவிர வருமுன் காப்பதாக இல்லை. இந்த சாகுபடியில் இந்த முறையில் இந்த நேரத்தில், அதுவும் மழை பெய்கின்ற இந்த காலத்தில் சற்றேனும் ஒரு விவசாய கொள்முதல்ல கவனம் செலுத்தவில்லை. மழை வரும்னு தெரியும், சாலைகள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது. நான் இப்பொழுது சமயபுரத்திலிருந்து வருகிறேன். சமயபுரத்திலிருந்து இங்கே வருவதற்கு எனக்கு 1.5 மணி நேரம் ஆகிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு இன்றைக்கு போக்குவரத்து மிக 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 மோசமாக இருக்குது. திருச்சி சாலைகள், எல்லா சாலைகளுமே நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நகரமாக இருந்தாலும் உண்மையிலேயே திருச்சி நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலை கண்டு நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். ஒரு அற்புதமான நகரமாக இருக்கக்கூடிய திருச்சி நகரமானது குண்டும் குழியுமாக ஏதேனும் ஆகிவிடும் என்ற பயத்தோடு வாகன ஓட்டிகள் இங்கு வாகனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருக்குது. கோயம்புத்தூரும் அப்படிதான் இருக்குது, சென்னையும் அப்படிதான் இருக்குது. 4.5 வருடங்கள்ல சாலை கூட அடிப்படை தேவையான சாலை வசதிகளோட செய்து கொடுக்க முடியாத ஒரு மோசமான திராவிடர் மாடல் திமுக அரசாக இது திகழ்கிறது அப்படின்றது தான் மிக முக்கியமானது. அப்படி என்னதுக்கு தான் நீங்கள் செலவு பண்ணி விவசாயிகளுக்கு செலவு செய்யலை, மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்வோம் நீங்கள் அதை ரத்து செய்யலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏழைகளுக்கு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. இப்படி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை ஏழை பள்ளி மாணவர்களுக்கு என்ன செஞ்சீங்க? இன்னைக்கு ஏழை பள்ளி மாணவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு கேரள அரசாங்கம் PMC school திட்டத்தில் நாங்கள் இணைகிறோம், எங்களுடைய அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டமைப்பு தேவை, நல்ல கல்வி தேவை என்று உணர்ந்து புத்தி வந்து அந்த கம்யூனிஸ்ட் அரசுக்கே புத்தி வந்திருக்குது. இப்போ PM Sri திட்டத்தில் நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி 3 நாட்களுக்கு முன்னாலே சொல்லி இருக்கிறது அந்த அரசு. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் சன்ஷைன் பள்ளி உட்பட பல்வேறு திமுகவினர் நடத்தும் பள்ளி, சன்ஷைன் பள்ளின்னு நான் சொல்றதுக்கு காரணம்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலி, முதல் குடும்பம் நடத்தும் பள்ளி. அந்த பள்ளியினுடைய நேற்று கூட அந்த பக்கம் போயிருக்கும்போது பார்த்தேன், ஆகாஷ் போர்டு போடுறாங்க. ஆனால் தொலைக்காட்சியிலலாம் அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸ், செய்தி தொடர்பாளர்கள் பேசும்பொழுது தனியார் கல்வி எப்படி நீங்கள் வந்து ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டெல்லாம் நீங்கள் வந்து செய்கிறீங்க, அங்கே ஆகாஷ்னு போர்டே போட்டு வச்சுருக்கிறாங்க. போய் நீங்கள் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அங்கே பல மொழிகள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன, மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எங்கே இந்த சன்ஷைன் பள்ளியில் மற்றும் துரைமுருகன் அவர்கள் மகன் நடத்தும் பள்ளியிலிருந்து எல்லா பள்ளிகளிலும் அந்த மாதிரி இருக்குது. நேரு அவர்கள் நடத்தும் பள்ளியில் கூட இருக்கும், எல்லாரும் பொன்முடி நடத்தும் பள்ளியில் கூட இருக்கும். ஆனால் அரசு, ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது மறுக்கப்படுகிறது ஏன் என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. கம்யூனிஸ்டுகளுக்கே அறிவு வந்த பிறகு இங்கே திராவிட மாடலுக்கு அறிவு வரவில்லை என்றால் என்ன அர்த்தம்? மற்ற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வி, அந்த அறிவு உறுதியாக ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் ஒவ்வொரு பள்ளிக்கும் இந்த PM Sri திட்டத்தினால கிடைக்கும்னு சொன்னால் கணக்கு போட்டு பாருங்க, எத்தனை நூற்றுக்கணக்கான பள்ளிகள் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் அதில் பயன்பெறும், அந்த ஏழை மாணவர்கள் பயன்பெறுவார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதை தூண்டிவிட்டு மொழி ரீதியான பிரச்சனைகளாக இதை வந்து தூண்டி விடுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. கனிமொழி இன்னைக்கு சொல்றாங்க, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கு சமுதாய பார்வை இருக்க வேண்டும், சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும், பெண்கள் வாழ்வில் முன்னேற்றம் வேண்டும். இதுதான் வந்து ரெண்டு விஷயம் கனிமொழி சொல்றாங்க. யாருக்கு அதை சொல்ல வேண்டும்? அவருடைய அண்ணன் நடத்துகிற ஆட்சியில இங்கு என்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். சமுதாயத்தை நாசமாக்குவது இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம்தான், டாஸ்மாக்கில் வழங்கக்கூடிய சாராயம்தான். முதல்ல அதனால சொல்லணும், சமுதாயத்தை திருத்த வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக சாராய கடைகளை மூட வேண்டும், டாஸ்மாக்கை மூட வேண்டும் என்று கனிமொழி சொல்லாதது ஏன்? 10 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு வசூல் பண்றதுனால பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது தமிழ்நாட்டில், திருச்சி உட்பட எல்லா இடத்துலையும் அப்படிதான் இருக்குது. அப்போ இதை தன்னுடைய அண்ணனுக்கு, தன்னுடைய கட்சியினுடைய தலைவருக்கு சொல்ல வேண்டிய அறிவுரையை கனிமொழி அவர்கள் வந்து பேசுவது என்பது ரொம்ப வியப்பாக இருக்கிறது. நேற்றைய தினம் வைகோ அவர்கள் வேலூரில் பேசுகிறாங்க. என்னைக்கோ நடந்த யாரோ எப்பயோ சொன்னதை இப்போ வந்து கையை வெட்டுவோம் காலை வெட்டுவோம்னு பேசுகிறாரு. இன்று இந்த திராவிட மாடல் திமுக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஈவே ராமசாமியினுடைய சிலைகளை அகற்றுவேன் என்று சொன்ன அந்த கைகள் எங்கே என்று சொல், நான் வந்து பார்க்கிறேன், அந்த அந்த கைகளை வெட்டுகிறேன், அதற்கும் நானும் தயாராக இருப்பேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசுகிறார்கள். அரசியலில் ஒரு செல்லா காசு ஆகிவிட்ட வைகோ வன்முறையை தூண்டும் விதமாக ஒருவருடைய கையை வெட்டி விடுவேன் என்று பேசுவது என்ன மாதிரியான ஒரு நாளைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்கள் மிகப்பெரிய மனிதராக இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. யாராவது தவறாக பேசியிருந்தார் என்று சொன்னால் நீங்கள் வழக்கு போடுங்கள், தவறில்லை, சட்ட ரீதியாக வழக்கு தொடருங்கள். ஆனால் கையை வெட்டுவேன்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு விஷயம்? அப்போ சனாதன தர்மத்தை ஒழிப்பேன், அதாவது இந்து மதத்தை அழிப்பேன்னு சொல்ற நாக்க வெட்டுவேன்னு யாராவது கிளம்பிட்டா என்ன சொல்லுவாங்க? அப்படிலாம் பேசக்கூடாது. தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளை, இந்து சின்னங்களை, இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடியவர்கள் தினந்தோறும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ அவங்களையெல்லாம் மோசமாக பேசினால் ஏற்றுக்கொள்வார்களா? வெட்டுவேன் குத்துவேன்னா என்ன அர்த்தம்? Negative publicity. Vaiko அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, ஒரு டிஜிபியை இவங்களுக்கு போடுவதற்கு டிஜிபியை யார் சீனியரிட்டி 3 பேர், அதான் ஃபார்மாலிட்டி. ஒரு டிஜிபியை முறையாக தேர்ந்தெடுப்பதற்கு துப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் சட்ட அமைச்சர் சொல்கிறார், இது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் என்ன வழக்கு, எங்க தடை இருக்கிறது? 3 மாதங்களுக்கு முன்னே அல்லது 30 மாதங்களுக்கு முன்னாலே தெரியும், இந்த இப்போ இருக்கிற இருந்த டிஜிபி அவர்கள் அவர் ஓய்வு பெறப் போகிறார் என்று நல்லா தெரியும். ஆனால் அப்பொழுதெல்லாம் சும்மா இருந்து கோட்டை விட்டு விட்டு நான் 2 மாதம் கழித்து இவர்களுக்கு இன்னும் தள்ளி போட்டால் தங்களுக்கு தேவையான ஒரு நபரை கொண்டு வருவேன் என்று சொல்வதெல்லாம் மிக மோசமான ஒரு உண்மையிலேயே ஒரு இந்த நடவடிக்கையானது, இப்படிப்பட்ட ஒரு விஷயமானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் வந்து இதுக்கு தடையும் போடல, இதுக்கு எந்த விதமான ஒரு பேனும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உச்சநீதிமன்றத்தையும் புதுசாக இப்போ மத்திய அரசாங்கம் தனக்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வரணும்னு செய்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறாங்கன்னெல்லாம் சொல்வது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள். காவல்துறையில் அரசியல் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். கரூரில், திருச்சி பக்கத்தில் இருக்கிற கரூரில் ஒரு மாதத்திற்கு முன்னால், ஒரு மாதத்திற்குள்ளாக நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு கோரமான ஒரு சம்பவம். அதற்கு காவல்துறை பொறுப்பேற்று இன்னும் அந்த எஸ்பியை கூட தூக்கலை. நீங்கள் ஏன் கள்ளக்குறிச்சியில் வந்து அங்கே எஸ்பியை நீங்கள் தூக்கினீங்க?
எல்லா இடத்துலையும் நடவடிக்கை எடுத்தீங்க. ஆனால் இங்கே கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளரையோ அல்லது ஆட்சியரையோ அவர்கள் மீதோ இதுவரையும் நடவடிக்கை எடுக்காதது ஏன்? ஒரு அனுமதி ஏன் கேட்கணும்? பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு ஏன் அனுமதி கேட்கணும்? அங்கு காவல்துறையுடைய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக தான் அனுமதி கேட்கப்படுகிறது. இடத்த நீங்கள் பயன்படுத்தணுன்றதுக்காக இல்லை. அந்த இடத்துல நாங்கள் நடத்த போகிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அது யாருடைய கடமை? அதை விட்டு விட்டு பழியை தூக்கி யார் மேலோ போடுவது. இந்த பக்கம் இப்படி சொல்லிவிட்டு இன்னொரு நாள் திருமாவளவன் அவர்கள் ஹைகோர்ட்டு வாசல்ல, ஹைகோர்ட்டு வெளியவே ஒரு நபரை இடித்து தள்ளுகிறது அந்த அவருடைய வாகனம். அந்த நபர் ஏன் என்று கேட்கிறார். உடனடியாக அவரை சூழ்ந்து கொண்டு அடிக்கிறார்கள், அந்த வாகனத்தை நொறுக்குகிறார்கள். காவல்துறை 2 பேர் மீது எஃப்ஐஆர் போடுகிறாங்க, அதுவும் கோர்ட்டு சொன்ன பிறகு. இதெல்லாம் என்ன விதமான ஒரு இப்படி இந்த 4.5 வருடங்களாக தமிழகத்தில் ஒரு காட்டாட்சி தர்பார், பாசிச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க கடந்த வாரத்திலிருந்து தொடர்ந்து எல்லா தொகுதிகளுக்கும் 234 சட்டமன்றங்களுக்கும் சென்று அங்கே மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து இந்த திமுக ஆட்சியானது அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்பதை மிக தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் சென்று முறையிட்டுக் கொண்டிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக, ஒரு சக்தியாக திமுகவை அகற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு நோக்கத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பேரணி மற்றும் இது ஒரு மிகப்பெரிய யாத்திரை என்று நாங்கள் சொல்கிறோம். இது மாதிரியான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு புறம் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார், இந்த பக்கம் நாம் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியாக இன்னைக்கு இவ்வளவு மோசமாக கல்வி ரீதியாக நாம் ஏழை எளிய மாணவருடைய கல்வியை பறிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தான் திமுக தந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக சொல்கிறோம். விவசாயிகளுக்கு எதிரான ஒரு ஆட்சியாகத்தான் நாம் இதை பார்க்கிறோம். அதே மாதிரி வன்முறையை தூண்டக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும், திரு வைகோ அவர்கள் பேசியதற்கு அவர் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில், ஒரு மோசமான ஒரு தான் அரசியலை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோன்ற அவர் நினைக்கலாம், அதனால் கூட பேசியிருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி இப்படியெல்லாம் பேசியிருப்பது, அதை கண்டிக்காமல் கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது அதைவிட மோசமானது. இதைத்தான் நாம் சொல்கிறோம். தொடர்ந்து தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை நாசமாக்கி இருக்கிறது இந்த 4.5 வருட ஆட்சி. இதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தேர்தல்களில் அஇஅதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வெற்றி பெறும், உறுதியாக வெற்றி பெறும். அனைத்து எதிர்க்கட்சிகளும் எங்களோடு இணைந்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். வேற ஏதாவது உங்களுக்கு இருந்தால் கேட்கலாம்.
இது 40 ரூபா பணம் வாங்குறாங்க, அது யார் வரைக்கும் போகுதுன்னு நினைக்கிறீங்க? மௌனமாக.
அதை யார் தட்டி கேட்காமல் இருக்கிறார்களோ, யார் அதை தட்டி கேட்க வேண்டுமோ அவர்களுக்கு செல்கிறது. யார் பொறுப்பாளர்கள் இருக்கு? அமைச்சரிலிருந்து அதிகாரிகள் வரை பொறுப்பு. 10 ரூபாய் யாருக்கு போகுதோ அதான் 40 ரூபாய் அவங்களுக்கு போகுது. 10 ரூபாய் யாருக்கு போகுது? 10 10 ரூபாவா தினந்தோறும் சாராயத்துக்கு வாங்குற பணம் 30 கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு. ஒரு மாதத்திற்கு 900 கோடி ரூபாய், ஒரு வருடத்திற்கு 10,000 கோடி ரூபாய். கணக்கு போடுங்க, யாருக்கு போகுது 10,000 கோடி? அதே மாதிரி தான் இது ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தான் பங்கு.
இதில் விவசாயிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. மத்திய அரசு எல்லா நிதியும் கொடுக்குதுன்றீங்க. இது வந்து விவசாயிகள் ஸ்டாக் இல்லை, இல்லாத குறையெல்லாம் சொல்கிறாங்க. படுதா கொடுக்கறது இல்லை, இந்த சரியான கொள்முதல் நிலையம் அமைக்கிறது இல்லை. நீங்கள் சொல்கிற ஏற்கனவே சொல்லிட்டீங்க, இது ஒரு நாளைக்கு இவ்வளோ பிடிக்கணும், இதை தான் பிடிக்கிறாங்கன்றீங்க.
அதாவதுங்க,
எல்லா குறையும் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் விவசாயிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு இழப்பீடு யார் கொடுப்பா? இப்போ
இழப்பீடு மாநில அரசு தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த விவசாயத்தை பொறுத்தவரையில் agriculture is a state subject. மத்திய அரசு திட்டங்களை கொடுக்கும், நிதியை கொடுக்கும். இப்போ உதாரணத்திற்கு மத்திய அரசினுடைய விவசாயிகள் கௌரவ நிதி, கிசான் சம்மான் நிதி யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசு தானே கொடுக்குது. பிரைம் மினிஸ்டர் ஒரு பட்டனில் அமுத்துறாரு, வந்துடுது பணம். நிதி திட்டம் மத்திய அரசாங்கத்தினுடைய, நிதி மத்திய அரசாங்கத்தினுடைய. ஆனால் அந்த பயனாளிகளை யார் கொடுப்பது, யார் சொல்வது? மாநில அரசு. மாநில அரசு யாருக்கு சொல்கிறோமோ அது இப்போ குறைஞ்சிருக்குது. ஏன் குறைஞ்சிருக்குதுன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நிறைய போலி பயனாளிகளை இந்த அரசாங்கம் புகுத்தி இருக்கிறது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் அப்படின்னா திமுக தான். அப்போ இந்த அரசாங்கம் அதை செய்திருக்க வேண்டியது. இப்போ விவசாயிகளுடைய இப்போ ஒரு நீங்கள் சொல்கிற அந்த சென்டர்ஸ், ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ், கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டியது யாருடைய கடமை? மாநில அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் அதற்கு கூட மத்திய அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது. அதுதான் நான் சொல்றேன். நான் அதை முறையாக பயன்படுத்தி இருக்கிறார்களா என்றால் இல்லை. இது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய கவனக்குறைவு. இன்னைக்கு விவசாயிகளுக்கு அந்த கௌரவ நிதி, விவசாயிகளுடைய காப்பீடு, விவசாயிகளுடைய காப்பீடெல்லாம் அந்த காப்பீடுனுடைய பிரீமியமை முதல்ல மத்திய அரசாங்கம் வழங்கி விடுகிறது. அதை மிக மிக தாமதமாக மாநில அரசு வந்து வழங்குது. அதுதான் விஷயமே. நகை கடன், அக்ரிகல்ச்சர் நகை கடனை வந்து சொன்னாங்க, எல்லாருக்கும் ரத்து பண்ணிட்டாங்களா? பண்ணல. இது அனைத்துமே மாநில அரசாங்கத்தினுடைய கடமை தான்.
நெல் கொள்முதலில் வந்து வெள்ளை அறிக்கை சொல்லிக்க தமிழக அரசு. ஆனால் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இதுவரையும் டெல்லியில் கூட போராட அனுமதிக்கிறது இருக்காங்க.
திமுகவினுடைய தூண்டுதலை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் தூண்டி விடுகின்றன ஒரு சில விவசாயிகளை. ஒரு சில நான் விவசாயி, விவசாயிகளின் தலைவர் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு சிலரை தூண்டி விடுகிறார்கள். அவ்வளோதான் விஷயமே. எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும். நான் அதான் சொன்னேன், வரிசையாக திட்டம் போடுங்க. காப்பீட்டு திட்டம், விவசாயிகளுடைய கௌரவ நிதி, அதே மாதிரி யூரியா. இப்போ யூரியா வந்து இது அவ்வளோ தட்டுப்பாடு இருக்குது. யூரியாவுக்கான சப்சிடி யார் கொடுக்குறாங்க? மத்திய அரசு தானே கொடுக்குது, மாநில அரசாக கொடுக்குது. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை கட்டமைப்புகளும் அதே மாதிரி நாம் வந்து இ மண்டிஸ் கொண்டு வந்தோம். ஆனால் தமிழக அரசு அதை ஏன் விரிவுபடுத்த மறுக்கிறது? இ மண்டிஸில் கொண்டு வரதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது? இ மண்டிஸ் வந்துருச்சுன்னு சொன்னாக்கா இந்தியா முழுக்க யார் வேணாலும் வாங்க முடியும்ல. அப்போ இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிப்பது யார் என்றால் தமிழக அரசு தான். எதற்காக விதிக்கிறது? இதில் ஊழல் செய்ய எல்லாமே டீசென்ட்ரலைஸ் ஆயிருச்சுன்னு சொன்னால் ஊழலை வந்து இவங்க செய்ய முடியாத போயிடும்னு பயப்படுறாங்க. அவ்வளோதான் விஷயம்.
விசிகா தலைவருக்கு Z+ பாதுகாப்பு கேட்டு இன்னைக்கு கூட விசிகா தலைவருக்கு பாதுகாப்புன்னு சொல்லி Z+ பாதுகாப்பு கேட்டு இன்னைக்கு கூட போராட்டம் பண்ணியிருக்காங்க.
திருமாவளவனுடைய தூண்டுதலினால் அவருடைய கட்சிக்காரர்களிடமிருந்து பாதுகாப்பு தமிழக மக்களுக்குத்தான் தேவையே தவிர திருமாவளவனுக்கு பாதுகாப்பு தேவையே கிடையாது. திருமாவளவன் தொடர்ந்து இன்று நேற்றல்ல, எப்பொழுதுமே இந்துக்களுக்கு எதிராக வன்முறை பேச்சு, சிறுபான்மை மக்களை தூண்டி விடுவது, சரக்கு மிடுக்கு என்று பேசுவது, இதெல்லாம் நீங்களும் கேட்டிருப்பீங்க. நான் திருப்பி அதை சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவ்வளவு மிக மோசமான பேச்சு. இந்து கோவிலில் இருக்கிற பொம்மைகள்லாம் ஆபாசமாக இருக்கிறது என்கிற பேச்சு, சனாதன தர்மம் குறித்து, அதாவது இந்து மதம் குறித்து மிக மோசமான ஒரு பேச்சு. ஏதோ மற்ற மதங்களில் ஜாதி இல்லாத மாதிரியும் இந்து மதத்தில் மட்டும்தான் ஜாதி இருக்கிற மாதிரிலாம் பேச்சு. யாரோ இங்கிலீஷ்கார எழுதின ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து நான் மனுஸ்மிருதியை கொளுத்துகிறேன் என்று பொய் சொல்லி வேஷம் நாடகம் ஆடுவது. வெண்டி டோனிகர் எழுதிய புத்தகத்தை கொளுத்திவிட்டு இதுதான் மனுஸ்மிருதி என்றெல்லாம் நாடகமாடி இந்து மதத்திற்கு எதிராக செயல்படும் ஒரு மதவாதி திருமாவளவன். அந்த மதவாதிக்கு துணை போகும் மதவாத கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகம், Congress போன்ற கட்சிகள். நேற்று என்ன நடந்துச்சு? செல்வ பெருந்தகை உங்க எல்லாருக்கும் தெரியும். நேற்று என்ன நடந்துச்சு? செம்பரம்பாக்கம் ஏரியில போய் அவர் வந்து தண்ணியை நீ எப்படி திறந்து விடுவேன்னு சொல்லி அவர் சொல்றாரு, ஒரு அயோக்கியன் அப்படின்றாரு. யார? ஒரு அரசு அதிகாரியை, பொதுப்பணித்துறை. யார் அந்த அயோக்கியன்?
ஒரு எம்எல்ஏ, நான் கேட்க அவர் சொல்றாரு, எம்எல்ஏ எங்களை என்னைய மதிக்கலை, என்னை வந்து ஜாதி ரீதியாக ஒதுக்குறாங்க. யார் உங்களை ஜாதி ரீதியாக ஒதுக்குறாங்க? நான் சொல்கிறேங்க, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செல்வ பெருந்தகையை ஜாதி ரீதியாக டிஸ்கிரிமினேஷன் யாராவது செய்திருந்தால், ஜாதி ரீதியாக அவர் மீது வன்மத்தை காட்டியிருந்தால் அந்த அரசு அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு ஃபோன் பண்ணால் சொல்லிடுவார்ல யாருன்னு. சீஃப் மினிஸ்டர் ஒரு ஃபோன் அடித்து திருமாவளவன்கிட்ட, செல்வ பெருந்தகை கிட்ட, செல்வ பெருந்தகை யார் உங்களை அந்த மாதிரி ஒதுக்குறாங்க கேளுங்க, என்ன பிரச்சனை கேளுங்க, அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க, 5 நிமிஷத்தில் ஆக்ஷன் எடுத்துடலாம். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என்றால் ஜாதியை வைத்து வேண்டுமென்றே ஜாதி ரீதியான மோதலை உருவாக்குகின்ற செல்வ பெருந்தகையை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும். அது செய்வாரா? உண்மையிலேயே மனசாட்சியுள்ள ஒரு முதலமைச்சர் தன் மீது ஒரு எதிர்கட்சி தலைவர், அவர் கூட்டணி கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றார், என்னை வந்து டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, தீண்டாமை கொடுமை செய்கிறாங்க அப்படின்னு சொல்றாருன்னா அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அந்த அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்கணும். சரிதானே? நான் சொல்றதுல தவறு இருந்தால் சொல்லு. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை என்று கண்டுபிடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்? 10 நிமிஷம் ஆகுமா? 15 நிமிஷம் ஆகுமா? அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை உருவாக்க துடிப்பதற்காக செல்வ பெருந்தகையை கைது செய்யணும். இது தொடர்ந்து இப்படிதான் பேசுறாங்க. திருமாவளவன் கூட அப்படிதான் பேசுறாரு. திருமாவளவன் என்ன சொல்றாரு? அண்ணாமலை தான் ஆரம்பிச்சார். அண்ணாமலை எங்க ஆரம்பிச்சார்? அண்ணாமலை கேள்வி கேட்டார், நான் பதில் போட்டால் என்னையும் அண்ணாமலையும் ரொம்ப மோசமாக வசைப்பாடு, எங்களுக்கு மிரட்டல் விடுக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். ஆனால் திருமாவளவனுக்கு இசட்டு பாதுகாப்பு கேட்குறாங்க. என்ன என்ன நியாயம் இது? அண்ணாமலையும் நாராயணனையும் மிரட்டுறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். ஆனால் திருமாவளவனுக்கு Z+ பாதுகாப்பு எதுக்காக? மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர்னால. ரோட்டில் போகிறவங்கள வந்து ஸ்கூட்டரில் போய் இப்போ பின்னாடி போய் அடிக்கிறது, ஸ்கூட்டரை தள்ளி விடுறது, துரத்திக்கிட்டு போகிறது, உள்ளே போய் அடிக்கிறது, இதையெல்லாம் செய்கிறது யார்? நீதிபதி சொல்கிறாருங்க. சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திருமாவளவன் தூண்டி விடுகிறார் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? இதை விட வேற என்ன வேணும்? அதனால முதலமைச்சர் மனசாட்சியுடன் இந்த செல்வ பெருந்தகை விவகாரத்தில் உடனடியாக அதை விசாரித்து தவறு யார் மீது இருக்கிறதோ, செல்வ பெருந்தகை மீதோ அல்லது அவர் சொல்கிற அந்த அயோக்கியன், பொதுப்பணித்துறையில் இருக்கிற அந்த அயோக்கியன், அது யாரை சொன்னாருன்னு எனக்கு தெரியல, பொதுப்பணித்துறையில் அமைச்சர்லேருந்து கீழே கிளர்க் வரைக்கும் இருக்கிறாங்க. அப்போ சொல்லணும், கிளியர் பண்ணணும். இப்போ முதலமைச்சர் இதில் தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் செல்வ பெருந்தகை கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் இந்த டிஸ்கிரிமினேஷன், அதாவது ஜாதி ரீதியாக ஒதுக்குவது பற்றிலாம் அவர் பேசுவதற்கு அவருக்கு உரிமை இருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏனென்று சொன்னால், அவருடைய அகில இந்திய தலைவர் இருக்கார் பாருங்க, மல்லிகார்ஜுன கார்கே, அவரே ஹைகமாண்டு கேட்கணுன்றார். அகில இந்திய தலைவருக்கு யார் ஹைகமாண்டு? அப்படின்னா ஒரு அகில இந்திய தலைவராக இருக்கிறவர்களே ஒதுக்கக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் யாரோ ஆதிக்க சக்தி இருக்கிறது அல்லவா? அந்த ஆதிக்க சக்தியை முதல்ல விட்டுட்டு அவர்கள் மீது விமர்சனம் வைக்கட்டும் செல்வ பெருந்தகை, ராகுல் காந்தியின் மீதும் சோனியா காந்தியின் மீதும். அதன் பிறகு எங்கள்கிட்ட வர சொல்லுவாங்க.
ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தமிழக அரசோட நீங்கள் ஒரு ஆட்சியில் பங்கு கேட்பீங்களா?
அதாவதுங்க, கூட்டணின்னா என்ன? தேர்தலை சந்திக்க வேண்டும் இல்லையா? தேர்தலை சந்திப்பதற்கு தான் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும், எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நாங்கள் தேர்தலை திமுக கூட்டணியை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறோம். இதுல சில குழப்பங்கள், சில தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் வரத்தான் செய்கின்றன. எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய நோக்கம், இப்போதைய இலக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். யார் ஆட்சி அமைப்பார்கள், ஒரு கட்சி தான் ஆட்சி அமைக்குமா, இதையெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது அந்தந்த கட்சியினுடைய தலைமை. அது குறித்தெல்லாம் நாம் இப்போ பேச வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.